வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினான்கு ஒன்பது ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு எட்டு முப்பத்தி இரண்டு வரை உத்திராடம், அதன் பிறகு திருவோணம். இன்றைய திதி இரவு எட்டு நாற்பத்தி இரண்டு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு பதினொன்று இரண்டு வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய திதி இரவு பதினொன்று பனிரெண்டு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு மேன்மைகள் அடையக்கூடிய ஓர் உன்னதமான நாள். ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு தனவரவு, பொருள்வரவு அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்கள் எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். விருச்சக ராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். மகர ராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.